எப்பா இன்னும் வேற மூட்டை இருக்கா? அவ்வளோதானாப்பா? என்னப்பா எடுத்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்கீங்க?
ஏம்மா, நான் மட்டும் என்னம்மா வேணும்னா எடுத்துக்கிட்டு வரேன். இருக்க இருக்க மூட்டை குறையும்னு பார்த்தா இருக்க இருக்க ஏறிக்கிட்டே போகுதுமா. நானும் எடுத்துட்டு வரேன் எடுத்துட்டு வரேன், இதுதான் முடிஞ்சு, இதுதான் கடைசி, இதுதான் கடைசின்னு பார்த்தா முடியலம்மா, சுத்தமா முடியல. என்ன வேலை ஆகுமா இல்ல எப்படி?
இங்கே இருங்க, நீங்க பாட்டுக்கு முதலாளியே ஜோரா வந்து நின்னுக்கிட்டு இது பண்ணலையா அதை பண்ணலையான்னு இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இங்க மனுஷன் உசுறு போகுது தூக்கிட்டு வந்து வைக்கிறதுக்குள்ள.
ஒரு பஞ்சு மூட்டையை தூக்குறதுக்கு என்னமோ அரிசி மூட்டையை தூக்க சொன்ன மாதிரி இந்த அலமல தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு இந்த பஞ்சு மூட்டையை தூக்குறதுக்கு வக்கு இல்லையா? மூட்டை கணக்கே சோறு திங்கிறீங்கல்ல, அது வேணும். அந்த கடையில இது நல்லா இருக்கும், இந்த கடையில இது நல்லா இருக்கும், போகும்போது இதை வாங்கிட்டே போயிருவான். அவன் என்னமோ விட்டு விட்டு ஓடிடுற மாதிரி கடையை சத்திட்டு போற மாதிரி முன்னாடியே வாங்கி வச்சாதான் வயிறு நிறையும், அது மட்டும் இல்லைங்க மனசும் நிறையும் அப்படின்னு சொல்லி திங்கிறத மட்டும் கேட்டு கேட்டு வாங்கி வைக்கிறல. திங்கிற சோறுல எங்க போகுது? உடம்புல தானே இருக்குது. அதுதான் வேலை செஞ்சாதான் எல்லா கொழுப்பும் கரையும்.
இங்க பாருங்க, ரொம்ப தான் வேலை வாங்குறீங்க பாத்துக்கோங்க. வேலைக்கு ஆள் வைங்கன்னா என்னமோ என்னையும் எங்க அப்பாவையும் என்னமோ வேலை செய்யறதுக்குன்னு நேர்ந்து விட்ட மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
அப்ப சும்மா தண்டத்துக்குன்னு உங்களுக்கு சோத்தை போட்டு கழுத்து நிறைய சோறை போட்டு துணிமணியை எடுத்து கொடுத்து வந்து இப்படியே உட்காந்துக்கிட்டு ஆட்டிக்கிட்டு போறதுக்காக வர சொல்றாங்க. வேலை வெட்டி பார்க்கணும்.
நான் மட்டும் தான் பார்க்கணுமா? நீங்க பார்க்க மாட்டீங்களா?
நான் ஓனருடி, ஓனரு. ஓனருக்கும் தொழிலாளிக்கும் வித்தியாசம் இல்லையா?
அப்ப நானும் எங்க அப்பா என்ன தொழிலாளியா?
அப்ப நீ என்ன முதலாளியா?
ஏங்க ரொம்ப தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த கடையே நான் இல்லைன்னா வச்சிருக்க முடியாது தெரியுமா?
இந்த இப்ப இந்த கார் இருக்கு பத்தி, அந்த காரு, இந்த கார் நான் இல்லைன்னு வச்சுக்க, என் அப்பா வீட்டு சொத்து இல்லைன்னு வச்சுக்க, இதெல்லாம் எதுவும் நடந்திருக்காது. உங்க ஒப்பன் இருக்கானே, உங்க ஒப்பன் இந்தா அங்கிட்டு நிக்கிறானே, அவன் சின்ன வயசுல எப்படி சின்ன வயசுல எங்க அப்பன் செத்து போன பிறகு என் ஆத்தாலும் என் அண்ணனும் என் அம்மா என்னை தூக்கிட்டு வந்து நின்னுச்சு. உங்க அப்பன் உன் வீட்டுக்கு வந்து ஒரு வேளை சோறு போறதுக்கு அம்பிட்டு கஷ்டப்பட்டான். அம்பிட்டு கஷ்டப்பட்டான்டி, அம்பிட்டு கஷ்டப்பட்டான். அன்னைக்கு அடிச்சு துரத்துனான். யார் வீட்டுல வந்து நிக்கிறான்? என் வீட்டுல தானே நிக்கிறான். அப்படி இருக்கும்போது சின்ன வயசுல நான் அவங்க வந்து உங்க வீட்டுல தின்னா உங்க சொத்து கரைஞ்சு போயிடும்னு எங்களை அடிச்சு துரத்தும் போது உன் குடும்பமே இங்க வந்து உட்காந்து திங்குதே. உங்க அப்பனுக்கு இது பிடிக்கும், எங்க அப்பனுக்கு அதை பிடிக்கும் அப்படின்னு கேட்டு கேட்டு வாங்கி நல்லா மொக்கு மொக்குன்னு மொக்கிறீங்களா அப்பனும் மகளும்? அதெல்லாம் எங்கிட்ட இருந்து வரும்? வேலை செஞ்சாதான் வரும். நாங்க என்ன உங்களை மாதிரியே கணக்கு பார்த்தோம் சோறு போடுறதுக்கு? இல்ல சோறு போடுறதுக்கு சொல்லி காட்டணுமா? இல்ல எங்க சொத்து கரைஞ்சு போயிரும்னு சொல்லிட்டு உங்களை வீட்டுக்குள்ள சேர்க்காம இருந்தோமா? எல்லாமே பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம். வேலை செஞ்சா ஒன்றும் குறைஞ்சிட மாட்டீங்க. செய்யுங்க செய்யுங்க. அம்மாடி விடுமா விடுமா, நம்ம பார்த்து போமா. ரெண்டு பேரும் இருக்கோம்லம்மா, ஆளு கொண்டா எடுத்து போட்டுக்கலாமா? வாமா வாமா, எடுத்து போட்டுட்டு போன பண்ணுங்க. வாரேன், எனக்கு மணி ஆயிருச்சு, டயர்டா வேற இருக்கு. எத்தனை மணிக்கு எடுத்து வைக்க சொன்னா எத்தனை மணிக்கு எடுத்து வைக்கிறீங்க? வேறசா பண்ணுங்க, நான் ஆள் வர சொல்றேன்.
ஏங்க அப்போ எடுத்து வைக்கிற வரைக்குமாவது கொஞ்ச நேரம் இருங்குங்க. இந்த அவ்வளோதான், 5 மூட்டை 10 மூட்டை தான் கிடக்கு. எடுத்து வச்சுட்டு ஒரே தான் கிளம்பிடலாம்.
ஆமா ஆமா, உங்க அப்பனும் நீயும் செத்தவங்களை வெத்தலை போட மாதிரி இழுகு இழுகு இழுகுன்னு எடுத்து எடுத்து வைப்பீங்க. நான் அது வரைக்கும் காவை கத்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கணுமா? எள்ளு தான் எனக்கு காயுது, எலி புழுக்க ஏன் சேர்ந்து காயணும்? அதான் நான் கிளம்புறேன். நீங்க ரெண்டு பேரும் ஜோடியா முடிச்சுட்டு போன பண்ணுங்க. வாரேன் கூட்டிட்டு போறதுக்கு. வழியில நிக்காத, எலுமிச்சம்பளம் நினைச்சு நசுக்கிட்டு போயிட போறேன். அப்படியே வானத்தை பாத்துக்கிட்டு இருக்காம வெரசா வேலையை பாருங்க. மணி ஆகி போச்சு. லோட எப்ப ஏத்த சொன்னா எப்ப ஏத்திக்கிட்டு. யோ லிங்கம், வெரசா வேலையை பாரு, சும்மா வாயை பாத்துக்கிட்டு இருக்காம.
என்னப்பா இப்படி பேசுறாரு, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம.
என்னம்மா பண்றது, நேரம் கிரகம் அப்படி இருக்கு. உங்க ஆத்தா போன் போட்டு சொன்னா கொஞ்ச நேரம் பொல்லாப்பா இருக்கு, குலதெய்வம் கோயில்ல போய் பொங்க வைக்கணும்னு. நான் தான் இவளுக்கிட்ட எல்லாம் போயிட்டு நிக்கணுமான்னு நினைச்சேன். என்னம்மா கோயிலுக்கு வேணா போயிட்டு வருவோமா? போயிட்டு வர நேரம் கூட மாப்பிள்ளை மாறினாலும் வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
அப்பா அவர் மாறுவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இல்லைப்பா. இன்னைக்கு பேசின பேச்சை பார்த்தீங்கல்ல, பழசெல்லாம் ஞாபகம் வச்சு வஞ்சம் தீக்கிற மாதிரியே எனக்கு தோணுதுப்பா.
மாப்பிள்ளைக்கு அந்த அளவுக்குலாம் கூறுவாது இல்லம்மா, நீ வேற. அந்த அளவுக்குலாம் இருந்திருந்தா என்ன எதுக்கு வீட்டுக்குள்ள விடுறாரு? அப்படியெல்லாம் இருக்க மாட்டாருமா.
இல்லைப்பா, இத்தனை நாள் வரைக்கும் என்னை கட்டிக்கிட்டது, அதுக்கப்புறம் உங்களை இந்த வீட்டுக்குள்ளே சேர்த்தது வச்சது, இதெல்லாம் யோசிச்சு பார்த்தா இப்போ இவர் நடந்துக்கிறதெல்லாம் நினச்சாலே இவர் பழசெல்லாம் மறக்காமல் வச்சு வஞ்சம் தீக்கிற மாதிரியே இருக்குப்பா.
ம் ம்.
என்ன உனக்கு பிடிச்சிருக்கு தானே?
ஏ ஆத்தா, நான் கூட உன்னை என்னமோ நினைச்சேன். மருமவளை கூட்டிட்டு வந்துட்டானே, நீ இது மூஞ்சி மாறி நீட்டிக்கிட்டு இருந்தியே, எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைப்பியோ என்னவோ நினைச்சேன். பரவாயில்ல, நீ இவ்வளோ பொருளை வாங்கிட்டு வருவேன்னு நினைச்சு கூட பார்க்கல.
என்ன பண்ணி தொலைகிறது? வீட்டுக்குன்னு ஒருத்தியை கூட்டிட்டு வந்துட்டேன். கூட்டிட்டு வந்தவளுக்கு தாலி கட்டாம ஒரு வீட்டில் வச்சிருக்க முடியுமா? பார்க்குற ஊர்ல இருக்க சாதி சனம் என்ன சொல்லும்? கூட்டிட்டு வந்தவனுக்கு ஒரு தாலியை கூட கட்டாம வீட்டுக்குள்ள வச்சிருக்கா, இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்னு நாக்கில் பல்ல போட்டு பேசும். எதுக்கு அந்த தேவையில்லாத வேலை? அதான் செலவோட செலவா இதையும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆத்தா ரொம்ப நடிக்காத, என்னமோ செலவோட செலவா வாங்கிட்டு வந்தியாம்ல. உன் மருமக வீட்டுக்கு வந்த நேரம் உன் பையன் கட்டு கட்டா 40,000 பணம் கொண்டு வந்தேன். இது ஆரம்பம் தான், இன்னும் ஆரம்பம் எங்கெங்கேயோ இருக்கு. நீ அதுக்கு போய் இப்படி இது பண்ணிக்கிட்டு இருக்க? நல்லா பாத்துக்காத்தா, அவ நம்மள நம்பி வந்திருக்கா. நீ பாக்குறத பார்த்து அந்த ஊரே அவங்க அப்பக்காரனே மெச்சணும். இப்படியாப்பட்ட குடும்பத்தை விட்டுவிட்டோமே நினைக்கணும். அந்த மாதிரி நம்ம வாழ்ந்து காட்டணும் ஆத்தா.
நீ கிழிச்ச கிளிப்புக்கு நான் என்ன காட்டுறேன் வேற காட்டு. ஏத்த வீட்டுல எல்லாம் பாருடா, சாமி பவன் 25 பவுனு அவ கொண்டு வந்தா. இப்ப தொழில் ஆரம்பிச்சுட்டாங்க, கடை வச்சுட்டாங்க, கார் வாங்கிட்டாங்க.
யாரு உழைக்காத காசு என்னைக்கும் நிலைக்காது.
ஆமா ஆமா, கல்வெட்டுல எழுதி வச்சுட்டு அங்கேயே குத்த வச்சு உக்காந்துக்க, உழைக்காத காசு நிலைக்காதுன்னு. பொட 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 இவனே இந்த காலத்துல எல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அந்த காசு நிலைக்க மாட்டேங்குது. இதுல உழைக்காத காசு நிலைக்கானா? உழைக்கிறவனே சம்பளத்தை வாங்கி வீட்டை விட்டு வெளியே வரானா இல்லையோ, ஆபீஸை விட்டு வெளியே வர்றதுக்குள்ளேயே கடங்காரன் எல்லாம் லைனு கட்டி நிக்கிறானுங்க. அவனுங்களுக்கெல்லாம் கொடுத்தது போக மிச்ச மீதியத்தான் அவன் வீட்டுக்கே கொண்டு வரான். இதுல பேசுறான் அப்பதான்.
பணம் பத்தும் செய்யும், அதையும் நீ பாரு, நீ செய்வ, அதெல்லாம் நான் பாக்குறேன்.
செய்யறது இருக்கட்டும், அந்த மேனா மினிக்கிய கூப்பிடு, இதெல்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்ல சொல்லு.
ஏன்னா மினிக்கி நல்லா இருக்கு. ஜில்லு, ஏ ஜில்லு.
சும்மா அந்த பேரை சொல்லடா, ஜில்லு ஜொல்லுன்னு பேரை சொல்லி கூப்பிட்டு தொலைடா. என் வாயில நல்லா வண்ட வண்டையா வருது.
போ அத்தா. ஜில்லு, ஏ ஜில்லு.
இது திருந்தாத ஜென்மம், தில்லு ஜொல்லுன்னு. பட்டு சொல்லுங்க பட்டு. பட்டு கொட்டுன்னு. இது என்னடி துணியே, பேண்ட் சட்டையை மாட்டிக்கிட்டு நிக்கிற? ஆமா, என்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு துணி தான். அதையே எவ்வளவு நேரம் தான் போட்டுக்கிட்டு இருக்க முடியும்? அதான் அவரோட பேண்ட் சட்டையை எடுத்து மாட்டிக்கிட்டேன். ஏண்டி வரும்போது ஒரு பைய தூக்கிட்டு வந்தியே, அதை என்னத்துல எடுத்துட்டு வந்த? அதுவா, வர்ற அவசரத்துல துணியெல்லாம் இருக்குன்னு நினைச்சு பைய எடுத்துட்டு வந்தேன். கடைசியில பார்த்தா அதுல ஒண்ணுமே இல்ல. அதானே வெறுங்கைய வீசிக்கிட்டு வர்றதுக்கு முடியாம வெத்தலை பாக்கு கூடைய கையோட எடுத்துட்டு வந்தாளாம். நல்லா இருக்குடி உன் கூத்து.
ஜில்லு, இந்த துணி என்னை விட உனக்கு தான் சூப்பரா இருக்கு.
ஓகே பட்டு. இந்தா இங்க வா, இதெல்லாம் நல்லா இருக்கான்னு பாரு. என்னத்த வியாபாரத்துக்கா? ஆமா ஆமா, இதெல்லாம் வியாபாரம் பண்ணியிருந்தா 10 சம்பாதிச்சிருக்கலாம். என்ன பண்ணி தொலைறது, வீட்டுக்கு ஒண்ணு விதி இல்லாதது வந்திருக்குல்ல, அதுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். பரவாயில்லையே, அத்தைக்கு இவ்வளவு நல்ல மனசா, இல்லாதப்பட்டவங்களுக்கு இவ்வளவு பொருள் வாங்கி கொடுக்குற அளவுக்கு. அந்த வெங்காயத்துக்கெல்லாம் என் கையில 10 காசு இல்ல, இது உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். உங்க ரெண்டு பேத்துக்கும் நாளைக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லு. வாவ், ஏன்டி இப்ப வாந்தி எடுக்கிற? வாந்தி எடுக்கிறதா இருந்தா போய் பின்னாடி போய் இரு, நடு முற்றத்துல ஏடி வாந்தி எடுப்ப?
ஏ ஆத்தா, வாவுன்னு சொன்னா வாந்தியா எடுத்தா? உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றது?
ஆமா, வாவு தாவுன்னு. ஓ ஆண்டவா.
ஜில்லு, பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓசியில வர்றது தானே, பிடிக்காமையா இருக்கும். ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சும்மா எனக்கு சொல்லாதம்மா அப்படியெல்லாம்.
அது இங்க இருந்து கட்டிக்கிட்டு போறதுக்கு அந்த சேலை, அந்த வளையல அது இதுன்னு போட்டுக்க. இது தாலி கட்டும் போது உனக்கு வேஷ்டி சட்டை, உனக்கு ஒரு சேலை போதுமா? இன்னும் வேற எதுவும் எடுத்துட்டு வரணுமா? அத்தை, எனக்காக இவ்வளவு செஞ்சிருக்கீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நான் செய்யற செயலை பார்த்து நீங்க ஆடி போக போறீங்க, அசந்து போக போறீங்க. நான் ஆடி போறனோ இல்ல ஆவணி போறனோ, நீ முதல்ல ஒழுங்கா இருந்தா அது எனக்கு சந்தோஷம்தான். அங்க பிளவுஸ் வேற தைக்க போகணும், ஒரே ராத்திரில தச்சு கொடுக்க சொல்லியிருக்கேன். அதனால எடுத்துக்கிட்டு வா, போய் தச்சிட்டு வருவான். சரிங்க அத்தை, வாங்க போவோம். ஆமா, இந்த பேண்ட் சட்டையோட வா, அப்பதான் பாக்குற 4 பேரு முன்ன விட்டு பின்னாடி சிரிக்கிறதுக்கு. என்னடி கடைக்காரியோட மருமவ இப்படி பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு மினிக்கிட்டு வரான்னு சொல்றதுக்கா? போடி போ, போய் என் சேலை துணி எது இருந்துச்சுன்னா அதை கட்டிக்கிட்டு வா போ. ஐயோ அத்தை, உங்க பிளவுஸ் எனக்கு பத்தாது. அதுக்கு உங்க அப்பனுக்கு போன போட்டு அவனை பிளவுஸ் கொண்டு வர சொல்லு. வாயை கிண்டிக்கிட்டு போடி, போய் அதை கட்டிக்கிட்டு வா.
ஜில்லு, போ ஜில்லு.
ஓகே பட்டு, உங்களுக்காக நான் போறேன். எங்க இருந்துடா இந்த பிடாரிய கூட்டிட்டு வந்த? கத்தி கத்தியே எனக்கு தொண்டை தண்ணியே வத்திரும் போல இருக்கு.
மா, என்னம்மா பேசிட்டு இருக்க? ஜில்லுன்னு சொல்லுமா.
Beam beam beam. Boom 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 boom. Boom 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 boom.
டேய் ஏய் குமாரு,
நான் சித்தப்பு என்னையெல்லாம் பேர் சொல்லி கூப்பிடுற?
ஏன்டா உன்னை பேர் சொல்லி கூப்பிடக்கூடாதா?
நீ தான் எங்க கூட எல்லாம் பேச மாட்டல்ல, ஓவரா சீன் போடுவ. இப்ப என்ன?
உனக்கெல்லாம் வாயிலன்னு வச்சுக்கவே நாய் தூக்கிட்டு போயிடும். எங்கடா உங்க அம்மா அப்பாலாம்
எங்க அம்மா எங்க அப்பாவும் இது மந்தைக்கு போயிருக்காங்க.
அன்றைக்கு போயிருக்காங்களா? ஏன்டா?
நாங்க மீன் பண்ண போட போறோமே, மீன் புடிச்சி டெய்லியுமே சாப்பிடுவோமே, மீன் குழம்பா வைப்போமே, ஆனா உனக்கும் கொடுக்க மாட்டோமே.
அதானே கொடுத்துட்டீங்கன்னா தான் மழை வந்துருமே. எங்கடா மீன் பண்ண போறீங்க?
அதுவா, நான் சொல்ல மாட்டேன்.
டேய் சொல்லுடா, எங்கடா போடுறீங்க?
நம்ம ஊர்ல அங்க குளம் இருக்குல்ல, அந்த குளத்துல தான்.
குளமா? சரி சரி, அது நல்ல இடம் தான், பிரச்சனை இல்லை.
இங்க பாத்தியா, எங்க அப்பா உன்ன மாதிரியே கார் வாங்கி கொடுத்துருக்காரு. நாங்களும் இன்னும் கொஞ்ச நாள்ல உங்களை விட பெரிய காரா வாங்கி ஓட்டுவோமே.
சரி சரி, ஓட்டுங்க ஓட்டுங்க. இந்தா இந்த பழம் போய் சாப்பிடு.
ஆஹா வேண்டாம்.
என்னடா வேணாம், உங்க சித்தப்பன் தானே கொடுக்குறேன், இந்தா.
ஆஹா வேண்டாம், எனக்கு வேண்டவே வேண்டாம்.
டேய் வாங்கடா, இந்தாடா.
அப்பாவும் அம்மாவும் திட்டுவாங்க.
அதெல்லாம் உங்க அப்பா திட்ட மாட்டாரு, புடி.
எங்க அப்பா எங்க அம்மா திட்டுனா?
நான் தான் கொடுத்தேன்னு சொல்லி திட்ட மாட்டாங்க. இந்தா அப்படியே உங்க அப்பா எது இருந்துச்சுன்னா உங்க அப்பாய்க்கும் கொடு.
சரி ஓகே, நன்றி.
ஆத்தாடி, நன்றி நன்றி.
அப்பாயி,
பரவாயில்ல, அவன் பொழப்ப நம்ம கெடுத்துட்டோமேன்னு நினைச்சேன். அவனும் ஏதோ ஒண்ணு பண்றான், பண்ணட்டும் பண்ணட்டும்.
ஏ அப்பாயி இந்தா.
என்னடா உங்க அப்பா உங்க அம்மா இப்பதான் போனாங்க வெளியே, அதுக்குள்ளேயுமா வந்துட்டாங்க?
இன்னும் வரல அவங்க.
யானை இதை வந்து தந்தது?
வா சித்தப்பு தான்.
சித்தப்பாவா? எவன்டா அவன்? எந்த சித்தப்பன்?
நம்ம சித்தப்பா தான், சாமி சித்தப்பா.
ஆடு பகை குட்டி உறவோ. இங்க என்ன சோத்துக்கு வழி இல்லாம பிச்சை எடுத்துக்கிட்டு திரியறோமா, இல்ல இவங்களெல்லாம் தான் போடணும்னு சொல்லிட்டு தொண்ணாந்துக்கிட்டு போய் திரியறோமா? நம்மளோட ஒட்டும் வேணாம் உறவு வேணாம் தான் வீசிவிட்டு போயிட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்கு நான் அடுத்தவங்க கொடுக்கறதெல்லாம் நீ வாங்கிட்டு வர? தூக்கி வீச வேண்டியதானே?
ஏமா என்னம்மா பண்ணிட்டு இருக்க? சின்ன பிள்ளை கையில நான் வாங்கி கொடுத்ததை எதுக்கு நீ இப்ப தூக்கி வீசுன?
ஐயோ அப்பா அப்பா, நீங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க தான். நீங்க கொடுக்கறத பாத்துக்கிட்டு தான் நாங்க இங்க உட்காந்துருக்கோம்.
சின்ன பையன் இப்படி கையில உள்ளதை புடுங்கி வீசுற, பொக்குன்னு போயிட மாட்டானா?
ஏண்டா அவன் தூக்கி வீசினோடனே பொக்குன்னு போனா பிரச்சனை கிடையாது, நாளை பின்ன உங்ககிட்டயே கையேந்திக்கிட்டு வந்து நிக்க கூடாது. அப்பாடி அப்பா, கூட பிறந்த அண்ணன் பொழப்ப கெடுக்கணும்னு என்னென்ன வேலை பார்த்து அவன் கடையவே அழிச்சு முடிச்சிட்டீங்கல்ல. நான் கூட நினைச்சேன்டா உனக்கு போட்டி அவன் கடை வைக்கிறானே, பெத்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் இப்படி கீரி பாபமா இருக்காங்களேன்னு அம்புட்டு வயித்தெரிச்சல் பட்டேன். ஆனா நீயும் சாமானிய ஆள் கிடையாதுன்னு நல்லா நிரூபிச்சுட்டடா.
அம்மா அது ஏதோ நடந்து போச்சு.
எப்பா சாமி, நீங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்க, நீங்கெல்லாம் பணக்காரவங்க, நாங்கெல்லாம் காசு பணம் இல்லாத அண்ணாடங்காச்சிங்க.
நாங்க அப்படித்தான்பா, யாருக்கிட்டையும் அப்படி மரியாதை இல்லாம போய் வாங்கி திங்க மாட்டோம். சரிங்களா? உங்களை நீங்களே எடுத்துக்கிட்டு போங்க. நாளை பின்ன நீங்க வாங்கி கொடுக்கறதுக்கு இது உங்க பொண்டாட்டிக்கோ உங்க மாமியா மாமனாருக்கு தெரிஞ்சு போச்சுன்னா ஐயோ பெரிய பிரச்சனையாகி போயிரும்பா. அவங்க கிட்ட ஏச்சும் பேச்சும் வாங்குறதுக்கு நாங்க என்ன இதாவா இருக்கிறோம்?
என்னம்மா இப்படி பேசுற? அவங்க என்னம்மா சொல்ல போறாங்க? நான் தானம்மா வாங்கி கொடுக்குறேன்.
எதுக்குப்பா பிள்ளைங்கள்ட்ட கிள்ளி விட்டுவிட்டு தொட்டிலேயே ஆட்டுறதுக்கா? நீ கொடுக்குற மாதிரி கொடுப்ப, உன் பொண்டாட்டி கிட்ட போய் சொல்லுவ, உன் பொண்டாட்டி அவன் அப்பன் கிட்ட சொல்லுவான், அவன் இங்க வந்து ஆடுவான். நாங்க இல்லாத நேரத்துல எங்க மாப்பிள்ளை கிட்ட சுரண்டி சாப்பிடுறீங்கன்னு. எதுக்கு எங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை? நாங்க ஒண்ணு எங்க குடும்பம் ஒண்ணுன்னு போய்கிட்டு இருக்கோம். பிச்சை எடுத்தாலும் சரி உங்க வீட்டுல வந்து நிக்க மாட்டோம். சரிங்களா? உங்களோட எடுத்துக்கிட்டு போங்க.
அம்மா மனசை கஷ்டப்படுத்தாதம்மா. நான் எது செஞ்சாலும் ஒரு காரணம் இருக்குமா.
ஆமாம்பா, நீங்க செய்யறதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கும்னு எங்களுக்கு நல்லா தெரியுது. ஆனா எங்களுக்கு ஒரே காரணம் தான், நாங்க இல்லாதப்பட்டவங்க, நீங்க இருக்கிறவங்க. சரிங்களா? நீங்க எங்களுக்கு ஒன்றும் பிச்சை போட வேணாம். சரிங்களா? இல்லாதப்பட்டவங்களுக்கு போய் போடுங்க. அதாவது உங்களுக்கு வந்து புண்ணியம் சேரும். எங்களுக்கெல்லாம் வந்து போட்டீங்கன்னா உங்களுக்கு பாவம் தான் வந்து சேரும்.
ஏ அப்பாயி, சித்தப்பு பாவம் தானே, எதுக்கு இப்படி திட்டுற? நமக்கொசரம் கொடுத்தது தூக்கி வீசுற. அப்பா சொல்லியிருக்காருல, என்னைக்குமே திங்கிற பொருளை தூக்கி வீசக்கூடாது, அதெல்லாம் மரியாதை இருக்காதுன்னு. இப்படி பண்ற?
ஏய் முதல்ல வாய மூடுறா. அவன் எவன் கொடுக்குறான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துகிட்டு பேச நம்பர் பேச்சு. எவன் எவனோ வாங்கிட்டு வந்து கொடுத்து என் பேரன் ஒன்று சாப்பிடணுன்ற அவசியம் கிடையாது.
ஏம்மா இப்படி பண்ற? என்ன புரிஞ்சுக்கம்மா, நான் எது பண்ணாலும் ஒரு காரணம் இருக்குமா.
அப்படியப்பா உங்க காரணம் என்னன்னு எங்களுக்கு தெரியாதா சாமி? இருக்கிறது இந்த இத்திலூண்டு இடம் தான் எங்களுக்குன்னு. இத்தனை காணி இடத்தையும் எப்படியாவது சுரண்டி அதை வாங்கிட்டு வந்துருங்க, இவங்களை அடிச்சு துரத்திருங்க அப்படின்னு உன் வீட்டில் உன் பொண்டாட்டியும் உன் மாமனாரும் சொல்லியிருப்பாங்க. அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நீ நல்லவன் நடிச்சுக்கிட்டு எங்களை ஏமாத்திக்கிட்டு தெரியவ. உங்ககிட்ட ஏமாற அளவுக்கு எங்க உடம்புல தெம்பு இல்லப்பா. ஏன்னா நாங்கள் ஏற்கனவே நொடுங்கி போயிட்டோம். எங்களை ஆளை விட்டுருங்க, நாங்கள் நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறோம். சரிங்களா?
அம்மா
எப்பா நீ அம்மான்லாம் கூப்பிடாத சாமி. நீ அம்மா அம்மான்னு கூப்பிடும் போதெல்லாம் உலக்கைய எடுத்து என் காதுல குத்துற மாதிரி இருக்குது. ஐயோ சாமி, ஒரு பெத்த தாயை 4 பேர் முன்னாடி அடிச்ச அந்த மலையில 2 பிள்ளைங்களோட துரத்தனவனை நீ வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து என்னைக்கு நிறுத்தினியோ அன்னைக்கே அந்த நிமிஷமே அது வரைக்கும் உன் மேல இருந்த பாசம் மொத்தமும் போச்சுடா. பெத்த தாயை விட, பெத்த தாயோட கண்ணீரை விட கட்டுனவளும் கட்டுனவளோட குடும்பமும் தான் முக்கியம்னு சொல்லி அந்த சொட்டையனை வீட்டுக்குள்ள விட்டல்ல, அதோட முடிஞ்சு போச்சு எல்லாம். இனிமே நீ என்னைய ஆத்தான்னு மட்டும் கூப்பிடவே கூப்பிட்றாத, சரியா? எனக்கு இருக்குது ஒரே ஒரு பையன், என் குமார் மட்டும்தான். நீ எனக்கு புள்ளையே கிடையாது. உன்னோட எடுத்துக்கிட்டு போ. நாளை பின்ன உன் பொண்டாட்டி எங்ககிட்ட வந்து வரிஞ்சு கட்டிக்கிட்டு வரதுக்கா? எவருடா அவன்கிட்ட பேச்ச வச்சுக்க கூடாது, எதுவும் வச்சுக்க கூடாது, சரியா? அவன் கொடுத்தாலும் அதை வாங்கக்கூடாது, வேணான்னு சொல்லி பழகு. அதை விட்டுவிட்டு வாங்கிட்டு வந்த அடி வெளுத்து போடுவேன். என்னடா அப்பா அடிக்க மாட்டான்னு நினைக்காத, அடி வெளுத்து தள்ளிடுவேன் சொல்லிட்டேன்.
அம்மா நீ என்னை புரிஞ்சுக்கிட்டது கம்மிம்மா. பரவாயில்ல, நீ என்னை புரிஞ்சுக்காட்டியும் பரவாயில்ல. ஏன்னா நான் என்ன கொஞ்சம் நெஞ்சம் தப்பா பண்ணேன், ஊருப்பட்ட தப்பெல்லாம் பண்ணினேன். அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நீ பேசுற. பேசு பேசு, நீ பேச வேண்டிய இடத்துல இருக்க, நான் கேட்க வேண்டிய இடத்துல இருக்கேன். ஆனா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என் மனசு உனக்கு புரியும். நான் எதுக்காக இத்தனை நாள் காத்துக்கிட்டு இருந்தனோ அது கை கூடி வர நேரம் வந்துருச்சு. அன்னைக்கு புரியுமா, அன்னைக்கு புரியும்.
வா, வேலையெல்லாம் முடிஞ்சுதுமா. ஐயோ, இதை ஏத்தி இறக்குறதுக்குள்ள போதும் போதும் நாய் போச்சு போ. அம்மாடி, ஏம்மா மாப்பிள்ளைக்கு போன் போடுமா, மாப்பிள்ளை வர சொல்லு, வீட்டுக்கு போவோம்.
ஆ சரிங்கப்பா.
நான் வேற இந்த சட்டையை எங்கிட்டு வச்சேன்னு தெரியல. இந்த மூட்டையை தூக்குற நேரத்துல எங்கிட்டோ வச்சுக்கிட்டேன். ஒருவேளை உள்ளுக்குள்ள வச்சுட்டேனா இல்லை வெளியே எங்கிட்டு வச்சேனா? ஐயோ, கடை வேற பூட்டி இருக்கு, சாவி வேற மாப்பிள்ளை கிட்ட இருக்கு. ஏம்மா வரும்போது அப்படியே கடை சாவி எடுத்துட்டு வர சொல்லுமா. இந்தா உள்ள என் சட்டை இது இருக்கும், அதையும் எடுக்கிறதுக்கு.
ஆ ஆ இந்தா ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்கேன், எடுக்க மாட்டேங்கிறாரேப்பா.
போனை எடுக்கலையா? எப்படிம்மா போறது? மறுபடியும் கூப்பிடு.
நேரம் கட்ட நேரம் ஆகிப்போச்சு. இதில் எங்கே போக முடியும்? ஃபோன் பண்ணால் எடுக்கவும் மாட்டேங்கிறாரு. ஒருவேளை தூங்கிட்டாரா என்னவோ தெரியலையே.
என்னம்மா தூங்கிட்டாரா?
தெரியலப்பா, ஃபோன் போய்கிட்டே இருக்கு, எடுக்க மாட்டேங்கிறாரு.
ஓ, என்னம்மா இது, இன்ன வரைக்கும் மூட்டையை தூக்கி போட்டு உடம்ப அழுத்து போய் கிடக்கு. வண்டியிலனா நல்லா உக்காந்தமா சொகுசா போயிடலாம். இனி இவ்வளோ தூரம் இருக்கு, இங்க இருந்து நடந்து போறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுமேம்மா.
இருங்கப்பா, கொஞ்ச நேரம் புலம்பாதீங்க, இருங்க.
என்னமோ போங்க, இந்த சட்டை எங்கிட்டு இருக்குன்னு பாக்குறேன். வரலன்னா நடந்து தான் போகணும். ஒரு 10 மூட்டை தான், 20-30 மூட்டையா ஏத்தி போடுறேன் இருங்கப்பான்னு சொன்னேன். அதுக்குள்ள பறந்து அடிச்சுக்கிட்டு போறாரே.
ஓ, என்னதான் பண்ணுறாரு? ஃபோனே எடுத்து தொலைய மாட்டேங்கிறாரு. முதல்ல எல்லாம் ஒரு ஃபோனில் ஒரு ரிங்கில் எடுப்பார். இப்போ இவ்வளோ தடவை ஃபோன் அடிக்கிற எடுக்கவே மாட்டேங்கிறாரே.
ஹலோ சொல்லு.
எங்க எவ்வளோ நேரம் ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்கேன், ஃபோனை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன எரிச்சலாகி போச்சு பாருங்க. 10 நிமிஷம் நின்றுருந்தீங்கன்னா இந்த மூட்டையெல்லாம் ஏற்றி இந்த வண்டியெல்லாம் அனுப்பி விட்டாச்சு, ஒன்றா போயிருந்துருக்கலாம். ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறேன் வாங்கன்னு கூப்பிட்றதுக்கு.
நான் என்ன நாயா, நீ வாடா வரத்துக்கும் போனா போறதுக்கும்? அவ்வளோ நேரம் இருந்தேன் மூட்டை ஏத்துங்க ஏத்துங்கன்னு. ஏத்தாம உட்காந்து இழுக்கு இழுக்குன்னு வேலையை பார்த்துட்டு இப்ப ஏன் மேல பழிய போடுறியா? இப்பதான் நான் அங்கிருந்து வந்தேன், மறுபடியும் வண்டி எடுத்துக்கிட்டு அங்க வர முடியாது. பெட்ரோல் விற்கிற வேலைக்கு சும்மா இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் உலாத்திக்கிட்டு இருக்க முடியுமா? ஆமாம், ஒவ்வொரு சம்பாதிக்க எப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான் காசு இல்லாத நேரத்துல. கம்முன்னு ரெண்டு பேரும் நடந்து வாங்க.
என்னது நடந்து வர்றதா? ஏங்க வீடு என்ன இங்கே பக்கத்துலையா இருக்குது? எம்புட்டு தூரம், இங்கே இருந்தெல்லாம் நடந்து வர முடியாதுங்க. வண்டி எடுத்துக்கிட்டு வாங்க, நம்மளால முடியாதுப்பா சாமி.
யாரு உன் வீட்டுல இருக்கும்போது என்ன கார்லயே வந்த? எங்க பிறந்தாலும் நடந்து தானே போவ. என்னமோ இப்பதானே காரை பாத்தீங்க, என்னமோ கார்லயே பிறந்து கார்லயே வளர்ந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க. நடந்து வரந்தா வாங்க, அப்படி இல்லையா அங்கேயே படுத்து தூங்குங்க, காலையில நான் வந்து கூட்டிட்டு வரேன். இப்பெல்லாம் என்னால எங்கேயும் வர முடியாது, எனக்கே உடம்பு அலுப்பா கிடக்கு. இதுல வேற நானு வியாபாரம் ஒண்ணும் இல்லைன்னு பைத்தியம் முடிச்சு போய் கிடக்குறேன். பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்காங்க போல இருக்குது.
ஹலோ ஹலோ ஹலோ, ஃபோனையே வச்சுட்டாரு. எரிச்சலாக வருது போ. எவ்வளோ நேரம் ஃபோன் அடிக்கிறேன், எடுக்கவும் மாட்டேங்கிறாரு. எடுத்துட்டு இப்படி வாழு வாழுன்னு கத்துறாரு.
ஏமா என் சட்டை அங்கதான் வெளியே தான் கிடக்கு, அது தெரியாம அங்க இங்கன்னு அலைஞ்சிட்டு இருக்கேன் பாரு. இந்த இரு போட்டுட்டு வந்துடுறேன். மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணிட்டியாமா? என்னம்மா சொன்னாரு? வாராரா எப்படியா?
யார் உங்கள் மாப்பிள்ளை தானே? வாராரு. ஏம்பா நீங்கள் வேற?
ஏமா என்னாச்சு?
ஃபோன் பண்ணி வாங்கன்னு கூப்பிட்றேன். இப்போ தான் நானே வந்தேன். பெட்ரோல் விற்கிற விலைக்கு என்னால் சும்மாலாம் அங்கேயும் இங்கேயும் வர முடியாது, வேணும்னா நடந்து வாங்க, இல்லையா காலையில் வாங்கன்றாரு.
என்னம்மா இது, காலையில இருந்து கஷ்டப்பட்டு லோடை ஏத்துறதுக்குள்ள போதும் போதுன்னு ஆயிடுச்சு. வேலைக்கு ஆள் வைங்கன்னா அதையும் வைக்க மாட்டேன்ட்டாரு. நம்மளும் இவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சதுக்கு அப்புறம் இப்படி சொன்னா எப்படி, எப்படிம்மா போறது?
என்ன பண்ணி தொலையிறது? வாங்கிட்டு வந்த வாரம் அப்படி. நமக்கு தான் கடவுள் காலை படைச்சிருக்கானே, அப்புறம் என்னப்பா எதுக்கு அவர்கிட்ட போய் போன போட்டு நம்ம தொண்ணாந்துட்டு இருக்கணும்? வாங்க நடந்தே போவோம்.
லோடு ஏத்துறதுக்கே அப்படி கஷ்டப்பட்டேன், இதை இங்க இருந்து நடந்து வேற போகணுமா? பேசாட்டு ஆட்டோக்கு எதுவும் கூப்பிடுறியாமா? ஆட்டோல இருந்து போய் இறங்கிருவோமா வீட்டுக்கு?
ஆட்டோவில் போனால் காசு எங்கே இருக்குது? கையில் காசும் சுத்தமாக இல்லை. இருக்கிற காசெல்லாம் அவர் எடுத்துகிட்டு போயிடுறாரு. முதல்ல மாதிரி கையில் காசு இருந்தால் பிரச்சனை இல்லை. இந்நேரத்துக்கு நீங்கள் என்ன கூப்பிட்றது? இவரை எதிர்பார்க்காம நம்மளே போயிருக்கலாம். ஐயோ வாங்கப்பா போவோம்.
என்னம்மா நீங்க? சரி இரு, சட்டையை போட்டு வரேன் போவோம்.
இருக்கட்டும் இருக்கட்டும், வீட்டுக்கு போய் இந்த ஆளை வச்சுக்கிறேன். ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இல்லாமல் ஒன்றும் இல்லாத அண்ணங்காரன் கடையை எடுத்ததுலேருந்து ஓவராக தான் ஆடிக்கிட்டு இருக்காரு. போய் வச்சுக்கிறேன். பிடிச்ச நாலு போடு போட்டால் தான் சரிப்பட்டு வரும்.